ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இந்த பாருங்கள், இன்றைக்கி காலம்பரை நம்ம மாடி தோட்டத்தில் பூத்துருக்கிற அழகிகளை பார்த்தீங்களா? சிகப்பழகிகள். அப்புறம் இன்னும் ரெண்டு சிகப்பழகிகள் இருக்காங்க வியூவர்ஸ், காமிக்கிறேன் இருங்க. நம்மள சிகப்பழகிகள்லாம் இன்றைக்கி வரவேற்றிருக்காங்க. ஆஹா, பார்த்தீங்களா? இவங்களை தள்ளிட்டு அவங்கள பார்க்கணும். இவங்க இவங்கள்ட்ட மறைச்சின்னு இருக்காங்க பாருங்கள். காய்கள் காய்ச்சிருக்காங்க பாருங்கள், தெரியாதா? ரெண்டு காராமணி காய், பச்சைப்பயிறு. அப்புறம் நான் மாடி தோட்டத்தில் செய்த வேலையை பாருங்கள். இந்த கத்திரிக்காயை கொஞ்சிட்டு போயிடலாமா? அதை செல்ல குட்டிகளா. அப்புறம் நேற்றுக்கு நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த தொட்டி மல்லி தொட்டி மாற்ற போகிறேன் மாற்ற போகிறேன்னுங்க பாருங்கள். பூக்கள் பூக்களில் மொட்டுக்கள் பாருங்கள், குட்டி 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 குட்டியாக இருக்காங்க. என்ன பாரு என்ன பாரு. அப்புறம் நான் வந்து இந்த பக்கெட்டை இவ்வளோ நேரம் மாற்றின்னு தான் இருந்தேன், அதான் இப்படி இருக்குது. இதை வந்து எனக்கு நிறைய வேலை கொடுக்கலைங்க, உரித்து எடுத்துட்டேன். அவ்வளோ ஊறி போய் இருந்திருக்காங்கங்க. மூணு வருஷமாக இந்த மல்லி தொட்டி மல்லி செடி வந்து இந்த பக்கெட்டுக்குள்ளே இருந்திருக்குங்க. இப்போ தான் அவங்க வந்து மண்ணை மாற்று அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. அப்புறம் பாருங்கள், ஒயிட் அழகிகள் வந்திருக்காங்களே. அப்புறம் இவ்வளோ நேரம் இந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் இன்றைக்கும் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதை வச்சு சப்பாத்தி குருமா பண்ணலாம் அப்படின்னு. நான் குருமா பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோக்கெல்லாம் போடுறேன், சரிங்களா? ஆனால் ஒன்றுங்க, என்னோடய என்னோடய சேனலில் எல்லாருமே இருப்பாங்க. நான் சமையல் வீடியோஸ்லாம் நிறைய போ அப்லோட் பண்ணி போட்டிருக்கேன். வத்த குழம்பு, அப்புறம் வந்து பதினெட்டாம் சாதம் பிசைகிறது எல்லாமே வரும். நீங்கள் பழைய வீடியோஸில் போய் பார்த்தா தெரியும். இந்த சப்பாத்தி குருமாவை குருமாக்கு நான் வந்து இந்த என்னோடய மாடி தோட்டத்து பயிரை போட்டு நான் சப்பாத்தி குருமா பண்ண போகிறேன். சப்பாத்தி இது இது வந்து என்ன செய்யணும், காய்கள்லாம் நம்ம வெட்டி வச்சுக்கணும். கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம வெட்டி வச்சுட்டு இந்த இதை இந்த வந்து ஒரு இதையும் சேர்த்து காய்களோடு சேர்த்து வேக போட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிற ஐட்டங்கள்லாம் குருமாக்கு வந்து நீங்கள் என்னெல்லாம் நான் வந்து போடுவேன்னாக்க, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, அப்புறம் வந்து தேங்காய், கொஞ்சம் மல்லி வரை மல்லி வர மல்லியில் மல்லி வரை, இதெல்லாம் மிளகா வத்தல் எல்லாமே ஊற வச்சுருவேன். நான் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிருவேங்க. அதை அரைச்சிட்டு நான் என்ன செய்வேன், காய்கள் இந்த பயிரெல்லாம் வெந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அப்புறம் அதை வந்து வெந்து தனியாக எடுத்து வச்சுட்டு நான் சொன்ன இந்த ஐட்டங்கள் எல்லாத்தையும் பச்சையாக ஊற வச்சுருங்க. எல்லாத்தையும் மல்லியெல்லாம் ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து கலக்கி இதை க அரைச்சி எடுத்து வச்சுட்டு சட்டியில் வந்து எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் விட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை என்ன செய்யுங்க, நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு அந்த அந்த நம்ம காய்கள் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் போட்டு நல்லா உப்பு மஞ்சப்பொடி எல்லாமே போட்டுருங்க. வேகும் போதே போட்டு நம்ம வந்து என்ன செய்யலாம், அந்த காய்களை வந்து நம்ம வேக வச்சுருக்கிற காய்களை வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வைங்க, சரிங்களா? அப்படி தான் நான் பண்ணுவேன். என்னோடய இது கணிப்பு இதுதான். நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் போடுங்க. நன்றி.